வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களில் சமர்ப்பணம் செய்கின்றேன். நீங்கள் இப்போ பார்க்குறது ஸ்ரீ அன்னையோட பால்கனி தரிசனம். தினைக்கும் அவங்க கோடான கோடி மக்களுக்கு பால்கனியில் தரிசனம் செய்வாங்க. அவங்களுடைய பார்வை தன் மீது படாதா என்று ஒவ்வொருவரும் ஸ்ரீ அன்னையை கண்களை நோக்கி பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. ஸ்ரீ அன்னை அப்படியே சுற்றி பார்க்கும் பொழுது அவங்க கண் விழிகள் அனைத்து மக்களின் மீது படும்படி அவங்க பார்ப்பாங்க. அது ரொம்ப நல்லதுன்ட்டு தினைக்கும் மக்கள் ஆசிரமத்தில் பால்கனி தரிசனத்திற்காக கூடியிருப்பாங்க. அந்த தரிசனத்தை தான் நீங்கள் இப்போ பார்க்குறீங்க. இன்றைய பதிவில் எல்லாம் செய்யப்படும் முன் ஒன்றுமே செய்யப்பட்டதாகாது ஸ்ரீ அன்னையின் உரை. பழைய கால தீய சம்பிரதாயங்கள். தீட்சை பெறும் இனம் சாதகர்களுக்கு வெண்ணிற அங்கி அணிவிக்கும் போது இவ்வாறு சொல்லப்படும். அங்கியில் உள்ள கரையை ஒவ்வொன்றாக நீக்க முயலாதீர்கள். அங்கி முழுவதும் சுத்தம் செய்யப்பட வேண்டும். உன்னிடம் உள்ள குறைகளை ஒவ்வொன்றாக திருத்த முயலாதே. உன்னிடம் உள்ள பலவீனங்களை ஒவ்வொன்றாக வெல்ல முயலாதே. அந்த முறையில் நீ அதிக தூரம் செல்ல முடியாது. உணர்வு முழுவதும் மாற வேண்டும். உணர்வில் ஒரு தலைகீழ் மாற்றம் ஏற்பட வேண்டும். நீ இப்பொழுதுள்ள உணர்வு நிலையிலிருந்து ஓர் உயர்நிலைக்கு தாவிச் செல்ல வேண்டும். அந்த நிலையிலிருந்து நீ குணப்படுத்த நினைக்கும் பலவீனங்களை எல்லாம் அடக்கலாம். அங்கிருந்து நீ செய்து முடிக்க வேண்டிய வேலையில் முழு காட்சியையும் பெறலாம். ஸ்ரீ அரவிந்தர் இவ்வாறு கூறியுள்ளார் என்று நினைக்கின்றேன். விஷயங்கள் அமைந்துள்ள முறையில் எல்லாம் செய்யப்படும் முன் ஒன்றுமே செய்யப்பட்டதாகாது என்று சொல்லலாம். ஓர் அடி முன்னால் சென்றால் போதாது, முழு மாற்றம் தேவை என்று ஸ்ரீ அன்னை சொல்கிறாங்க. நான் முயல்கின்றேன், ஆனால் நான் முயன்று என்ன பயன்? ஏதோ வெற்றி பெற்றிருக்கின்றேன் என்று நான் எண்ணும் ஒவ்வொரு தடவையும் எல்லாவற்றையும் திரும்பவும் செய்ய வேண்டி இருப்பதை காண்கின்றேன். சாதனையில் முன்னேற முயற்சி செய்கிறவர்கள் எத்தனையோ தடவைகள் என்னிடம் எப்படி சொல்லியிருக்கிறார்கள்.
இப்படி நடப்பதற்கு காரணம் அவர்கள் அசையாமல் நின்று கொண்டே முன்னே போக பார்க்கிறார்கள். தங்களுடைய உணர்வை மாற்றாமல் முன்னேற முயல்கிறார்கள். உன்னுடைய நோக்கு முழுவதும் மாற வேண்டும். உன்னுடைய உணர்வு முழுவதும் அது இப்பொழுது கிடைக்கும் பழந்தடத்திலிருந்து வெளியேறி மேலே சென்று எல்லாவற்றையும் அங்கிருந்து பார்க்க வேண்டும். இப்படிதான் வெற்றிகள் தோல்விகளாக மாறுவதை தடுக்க முடியும். மற்றவர்கள் செய்யவில்லை, என்னை இறைவனுடைய பிரபாவத்திற்கு திறக்க விடாது தடுப்பது இந்த சூசனைதான். ஏன் அவசரப்பட வேண்டும்? ஏன் அவ்வளவு சீக்கிரத்தில் செய்ய வேண்டும்? மற்றவர்கள் யாரும் செய்யவில்லையே. இது பயங்கரமான சாக்கு போக்கு. இந்த சிருஷ்டி முழுவதிலுமே தன்னை முழு தூய்மையுடன் முழுமையாக இறைவனுக்கு கொடுக்கும் ஜீவன் நீ ஒருவன் மட்டுமாகவே இருந்த போதிலும் அதனால் எல்லோராலும் தவறாக புரிந்து கொள்ளப்பட்டு, இகழப்பட்டு, கேலி செய்யப்பட்டு, பகைக்கப்பட்டாலும், இப்படியெல்லாம் நடந்தாலும் நீ அதை செய்யாமல் இருப்பதற்கு அது ஒரு காரணமாக இருக்க முடியாது. ஒரு முட்டாள்தான் அப்படி செய்வான். மற்றவர்கள் செய்யவில்லையா? அவர்கள் செய்யாவிட்டாலும் உனக்கென்ன? உலகம் முழுவதுமே தவறான பாதையில் செல்லலாம். அதனால் எனக்கு கவலை இல்லை. நான் நேரே செல்ல வேண்டும். அது ஒன்றே என் கவலை. பிறர் என்ன செய்கிறார்கள் என்பதை பற்றி நான் ஏன் கவலைப்பட வேண்டும்? அது அவர்கள் காரியம், என் காரியம் அன்று. இப்படித்தான் நீ சொல்ல வேண்டும். எவ்வளவு மோசமான அடிமைத்தனம் இது! உனது சிறந்த நண்பன், உன்னை மிகவும் தாழ்ந்த மட்டத்திற்கு வர ஊக்குவிக்கின்றவன், அவனோடு சேர்ந்து முட்டாள்தனமான காரியங்களை செய்ய அல்லது தவறான வழிகளில் செல்ல ஊக்குவிக்கிறவன், நீ செய்கிற அசிங்கமான காரியங்களுக்காக உன்னை பாராட்டுகின்றவன் உன்னுடைய நண்பன் அல்ல என்பதில் சந்தேகமில்லை என்று ஸ்ரீ அன்னை சொல்றாங்க. யாருக்காவது தொற்று நோய் இருந்தால் நாம் அவனுடன் நெருங்கி பழக மாட்டோம். கவனமாக அவனிடமிருந்து விலகி விடுவோம். பொதுவாக அவனிடம் இருந்து அந்த நோய் பிறருக்கு பரவி விடாமல் இருக்க அவனை ஒரு தனி இடத்தில் ஒதுக்கி வைப்பார்கள். தீயொழுக்கம், தவறான நடத்தை, கயமை, பொய், கீழ்மை இவையெல்லாம் எந்த தொற்று நோயையும் விட மோசமான தொற்று நோய்களாகும். இவற்றை வெகு கவனமாக தவிர்க்க வேண்டும். எவன் உன்னுடைய தவறான அல்லது அசிங்கமான செயல்களில் பங்கு கொள்ள மறுக்கிறானோ, தவறான செயல்களை செய்ய தூண்டுதல் ஏற்படும் போது அதை எதிர்த்து நிற்க எவன் உன்னை ஊக்குவிக்கின்றானோ அவனே உன் நண்பன். அவனையே உன்னுடைய சிறந்த நண்பனாக நீ கருத வேண்டும். அப்படிப்பட்டவனுடன் தான் நீ பழக வேண்டும். எவனுடனும் வேடிக்கைகளில் ஈடுபடலாமோ, எவன் உன்னுடைய தீய குணங்களை பலப்படுத்துகின்றானோ அவனுடன் அன்று அவ்வளவுதான். இதை நான் திரும்ப திரும்ப சொல்ல விரும்பவில்லை. நான் யாரை மனதில் கொண்டு இதை சொல்கிறேனோ அவர்கள் புரிந்து கொள்வார்கள் என்று நம்புகிறேன் என்று ஸ்ரீ அன்னை சொல்கிறாங்க. உண்மையில் யார் உன்னை விட அறிவுடையவர்களாக இருக்கிறார்களோ, யாருடைய கூட்டுறவு உன்னை சான்றோனாக்குகின்றதோ, உன்னை நீ அடக்கி ஆளவும் முன்னேறவும் நன்றாக செயல்படவும் விஷயங்களை மேலும் தெளிவாக காணவும் உதவுகின்றதோ அவர்களையே நீ நண்பர்களாக தேர்ந்தெடுக்க வேண்டும். இறுதியாக நீ பெறக்கூடிய மிக சிறந்த நண்பன் எல்லாவற்றையும் சொல்லக்கூடிய, உன்னை முற்றிலும் திறந்து காட்டக்கூடிய நண்பன் இறைவனே அல்லவா? எல்லா கருணையும் ஊற்றும் திரும்பவும் செய்யாவிட்டால் நமது பிழைகளெல்லாம் துடைத்து விடக்கூடிய சக்தியின் ஊற்றும் உண்மையான சித்திக்கு வழியை திறப்பவனும் அவனே அல்லவா? எல்லாவற்றையும் புரிந்து கொள்ள கூடியவனும் எல்லாவற்றையும் குணப்படுத்த கூடியவனும் பாதையில் தவறாமல் தடுமாறாமல் வீழ்ந்து விடாமல் லட்சியத்தை நோக்கி நேரே நடந்து செல்ல உதவுகின்றவனும் அவனே. அவனே உண்மையான நண்பன். வாழ்விலும் தாழ்விலும் நீங்காத நண்பன். உன்னை புரிந்து கொள்ளக்கூடிய குணமாக்கக்கூடிய நண்பன். வேண்டும் போது எப்போதும் ஓடி வரும் நண்பன் நீ. மனப்பூர்வமாக அழைத்தால் உனக்கு வழிகாட்டவும் உன்னை தாங்கவும் அவன் எப்பொழுதும் இருப்பான். அதோடு உண்மையான முறையில் உன்னை நேசிப்பான் என்று இறைவனை ஸ்ரீ அன்னை இவ்வளவு அழகாக சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு புரிந்து கொள்வது ரொம்பவே ஈஸி, சுலபமான தமிழில் தான் கொடுத்துருக்காங்க. தவறான பாதையில் ஒருவர் நம்மளை வழிகாட்டினால் அந்த பாதையில் நாம் போகக்கூடாது. அந்த தவறு என்று நம் மனம் உணர்ந்தவுடன் அப்படிப்பட்ட நண்பர்களிடம் நட்பு வைத்து கொள்ளக்கூடாது. எந்த சூழ்நிலையிலும் தன் குழந்தை தவறு செய்யக்கூடாது. தன் குழந்தையை காக்க இறைவன் எப்பொழுதும் காத்துட்ருக்காங்க. நம்ம தவறே செய்ய முற்படும் பொழுது அதை தடுத்து நிறுத்தி நேர்வழியில் நமக்கு வழிகாட்டுவாங்க. அது மட்டும் இல்லை, இக்கட்டான சூழ்நிலையில் நம்ம அவங்கள நினச்சோம்னா ஓடி வந்து நம் கரம் பிடித்து நம்ம பாதுகாப்பாக நம்ம அழைத்து செல்ல அவங்க தயாராக இருக்கிறாங்க. இத்தனை வார்த்தைகளும் ஸ்ரீ அன்னை எவ்வளவு அழகாக சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.